வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். காங்கேயத்தில் நேற்று நடைபெற்ற கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நேற்று திங்கட்கிழமை காலை எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொப்பரை தேங்காய் மறைமுக ஏலம் நடைபெற்றது. மொத்தம் நூற்றி ஏழு மூட்டைகளில் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு கிலோ கொப்பரை தேங்காய்களை விவசாயிகள் விற்பனைக்கு கொண்டு வந்தனர். ஒரு கிலோ கொப்பரை தரத்திற்கேற்ப அதிகபட்சம் நூற்றி இருபத்தொம்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ கொப்பரை தொண்ணூற்றி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் மறைமுக ஏலம் மூலம் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.